ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஆண்டவருடைய கைக்குள் அடங்கியிருங்க. ஆமென். ஆண்டவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, சொல்றார், என் உள்ளங்கையில் உன்னை வரைஞ்சி வச்சிருக்கேங்கிறார். அவருடைய கைக்குள் அடங்கிருங்க. அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கைக்குள் அடங்கியிருப்பதென்றால் அவர் என்ன சொல்லுகிறாரோ என்ன விரும்புகிறாரோ அதன்படியெல்லாம் கீழ்ப்படிந்து நம்ம இஷ்டம் செய்யாம அவருடைய திட்டத்துக்குள் அடங்கியிருக்கணும். மனுஷனுக்குள் இருப்பதை அறிந்திருக்கிறபடினால் மனுஷனை குறித்து ஒருவர் ஒருவருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பற்றி எல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் அடங்கியிருப்போம். ஏற்ற காலத்தில் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
1 பேதுரு 5:6. அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். ஒரு குறிப்பிட்ட மலை பிரதேசத்தில், கடலை சார்ந்து கடலை ஒட்டி இருக்கிற ஒரு மலை பிரதேசம், ஒரு பெரிய மரத்தை வெட்டினார்கள். பெரிய மரம், நல்ல உயரமான அழகான மரம், பண்பாட்டிற்கென்று வெட்டப்பட்டது. ரொம்ப சிரமம். அதை எடுத்து அந்த மலைப்பகுதியிலிருந்து கீழே கொண்டு வந்து லோட் பண்ணுறது கஷ்டம். அதனால ஒரு ஐடியா பண்ணாங்க. பக்கத்தில் ஒரு பெரிய ஆறு, இந்த கடலில் போய் சேர்ற ஒரு பெரிய ஆறு, அதில் வெட்டி விட்டுட்டா நம்ம குறிப்பிட்ட ஏரியாவில் கொடுத்து மில்லுக்கு கொண்டு வந்துடலான்னு பிளான் பண்ணாங்க. நல்ல ஐடியா தான். பைபிளை கூட வாசித்திருக்கோம். நெகேமியா காலங்களில் அப்படி நடந்ததாக பைபிள் எழுதியிருக்கிறது. பெரிய மரத்தை வெட்டி, பெரிய மரம், உயரமான எத்தனை பேர் சேர்ந்து பிடிக்க முடியாத பெரிய மரம் வெட்டி வீழ்த்தினார்கள். யதார்த்தமாக தண்ணீர் வேகம் அதிகமானதுனாலே குறிப்பிட்ட ஏரியாவில் அவங்களால் பிடிக்க முடியவில்லை. அது கடலில் போய் விழுந்து விட்டது. கடலில் போய் விழுந்த போது அதை அகற்றுகிறதற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்து விட்டது. தண்ணி ஊறி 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 பெரிய மரம் அல்லவா இடையராக இருந்தது. ஒரு முறை அந்த வழியாக வந்த கப்பல் போக முடியாமல் அதுக்கு இண்டிகேட்டர் வருது, ஒரு ஆபத்து இருக்குது, ஆபத்து இருக்குது, ஸ்லோ பண்ணுன்னு. இவங்க கப்பலை ஸ்லோ பண்ணி மாலுமி மேல் தட்டில் போய் பார்த்து பைனாக்குலர் வச்சு பார்த்தபோது அந்த மரம் மாத்திரம் இருந்தது. அதுக்கு பிற்பாடு பெரிய ஆபத்து இல்லைன்னு சொல்லி கப்பலை வேகமாய் செலுத்தி போனார்கள். அது ஆசீர்வாத குறைவாய், பயனற்றதாய், மற்றவங்களுக்கு இடையூறு உண்டுகிறதாய் மாறிவிட்டது. அவர்களை உயர்த்துறதுக்கு இயேசப்பாவுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கிருங்க. அடங்கியிருந்த யாரையும் அவர் உயர்த்தாமல் இல்லை. காலங்கள் வரட்டும். Praise the Lord. தாவீது அடங்கியிருந்தார், ராஜாவாய் உயர்த்தினார். Praise the Lord. அடங்கியிருந்த எல்லாரையும் அவர் உயர்த்தி இருக்கிறார். யார் யார் அவசரப்படாமல் தேவ திட்டத்திற்கென்று தேவ சித்தத்துக்கென்று அர்ப்பணித்து அடங்கியிருக்கிறார்களோ காலங்கள் வரும், அவர் உயர்த்துவார். ஆமென். ஹல்லேலூயா. உயர்த்துகிற தேவன்.
1 சாமுவேல் 2:8 வாசிக்கிறோம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார். குறிப்பிட்ட ஏரியாவில் அந்த மரம் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தால் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஃபர்னிச்சராக பிரயோஜனமாக மாறி இருக்கும். ஆனால் கட்டுப்பாட்டை இழந்ததுனால பிரயோஜனமற்று ஒரு பெரிய இடையூறாய் மாறிவிட்டது. அதை எவ்வளவோ லட்சங்கள் செலவானது அந்த கடல்ல இருந்து அந்த பெரிய மரத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ பிரயாசப்பட்டாங்க. ஆண்டவர் நல்லவர், பிரயோஜனமாய் கர்த்தர் மாற்றுவார். அவருடைய திட்டத்திற்கும் அவருடைய கிருபைக்கும் அவருடைய பிரசன்னத்திற்கும் அவருடைய வழிநடத்தலுக்கும் அடங்கியிருங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. வேதாகமத்தில் ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தல் வரைக்கும் பாருங்கள், யார் யார் தேவனுக்கு அடங்கியிருந்தார்களோ அவங்க எல்லாரையும் ஆசீர்வதித்தார். அவருடைய கரத்துக்குள் அடங்கியிருப்போம். அவர் கைகளினால் நம்மை பயன்படுத்துவார். ஆமென். குயவனுடைய கையில் அடங்கியிருந்த களிமண் ஒரு பாத்திரமாய் அழகாய் மாறினது போல தேவ திட்டத்துக்கு என்று கர்த்தர் நம்மை உபயோகப்படுத்துவார். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவ சித்தத்துக்கும் தேவ திட்டத்துக்கும் நாங்கள் அடங்கி போக கிருபைதாரும். எங்களை உயர்த்தும் கனப்படும் இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. Have a nice day.